बलं यशोधैर्यं निर्भयत्वं मरोगदा अजाड्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणात् भवेत्। अञ्जनानन्दनं वीरं जानकी शोकनाशनम् कविश्रेष्ठाय शूराय सुग्रीवप्रियमन्त्रिणे जानकी शोकनाशाय आञ्जनेयाय मङ्गलम्। मनोवेगाय उग्राय कालनेमि विदारिणे अव्यायस्वसमेतुते विश्वतः सोमवृष्णियं भवावाद्यस्नो हनुमत् प्रचोदयात्।
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டம் மேலை சிவபுரி என்ற இடத்தில் வீர ஆஞ்சநேய சுவாமி தரிசனம். ஓம் ஸ்ரீ ஹரிராமதூதா ஆஞ்சநேயா அதிபல பராக்கிரமா அண்டரண்ட பகிரண்ட சண்ட பிரசண்ட உத்தண்ட கோலாகரா சீதாலட்சுமி சுதா சகஸ்கர நாமப்பிரியா சிவசிவ யோகாசன பிரியா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா நமோ நமக. புதுக்கோட்டை மாவட்டம் மேலை சிவபுரி என்ற இடத்திலே வீர ஆஞ்சநேய சுவாமி என்ற தரிசனம். தரிசிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சகல சௌபாக்கியத்தையும் சர்வமங்கலத்தையும் வாரித்தருவார் இந்த ஆஞ்சநேய சுவாமி, வீர ஆஞ்சநேய சுவாமி. ராம் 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 ராம்.